வணக்கம், கனிகார்ஸ் திருப்பூருங்க. நம்ம கனிகார்ஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா அவனாசி ரோடு Gandhinagar சிக்னலுங்க, HP bunk ஆப்போசிட்லேயே இருக்குதுங்க. நம்ம தொடர்ந்து இந்த 5 வருஷமாக இந்த இடத்துல எங்கிட்ட வந்துட்டு இருக்கிறேங்க. Gandhinagar சிக்னல்கிட்டே. காந்திநகரில் வந்து ஒரு 30 வண்டி ஸ்டாக் வச்சுருக்கோம். அதே மாதிரி இன்னொரு பிரான்ச்சஸ் வச்சுருக்கோம் தண்ணீர் பந்தல்லையுமே, அங்கேயும் ஒரு 30 வண்டி நம்ம ஸ்டாக் வச்சுருக்கிறோங்க. நம்ம 2 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து 10 லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸ்லேயும் கார் வச்சுருக்கிறோம். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி 2 லட்ச ரூபாலேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம கார் வச்சுருக்கிறோங்க. நம்ம வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியபிள் பண்ணி தரலாங்க. நம்ம சொன்ன விலையிலேருந்து அதுலேயும் நம்ம கம்மி பண்ணி தரலாம் நேரில் வரவங்களுக்கு. நம்ம ஷோரூமில் வந்து இப்போ 20 வண்டி வச்சுருக்கிறோங்க. நம்ம சொன்ன விலையிலேருந்து நம்ம கம்மி பண்ணி தரலாங்க. நம்ம 20 வண்டியுமே ஸ்டாக் வச்சுருக்கிறோம். வாங்க வீடியோ போய் பார்க்கலாங்க. வணக்கம், கனிகார்ஸ் திருப்பூருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி வந்து ஆல்டோ கேட்டனுங்க, VXi மாடலுங்க. 2011 செகண்ட் ஓனர் வேரியண்ட்டில் இருக்குது. 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். பாடி லைனு, டென்ட்டு, கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டி சூப்பராக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிடைக்கிற வண்டி. வண்டி தெளிவாக இருக்குங்க. வாங்க வண்டி பார்க்கலாம். இன்டீரியர் எல்லாமே சீட் கவரு எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியிலே வர செட்டு எல்லாமே வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா AC, power steering, power window வந்துடுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,30,000 ரூபா கோட் பண்ணுறோங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் ஆல்டோ கேட்டனுங்க, ஆட்டோமேட்டிக் கீரு, வெறும் 70,000 கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. பெட்ரோல் வித் சிஎன்ஜியோடு இருக்குதுங்க. வாங்க வண்டி பார்க்கலாம். இதில் 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். இது சிஎன்ஜி போட்டங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 24 கிடைக்கிற வண்டிங்க. வண்டி தெளிவாக இருக்கும். சீட் கவரு, வண்டியில் வர இன்பில்ட் செட்டு எல்லாமே இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் கீரு, ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச் பேக்கான வண்டி. வெறும் கிலோமீட்டர் பார்த்தா 70,000 தான் ஓடி இருக்கு. இதில் சிஎன்ஜி பார்த்தீங்கன்னா நம்ம 60,000 ரூபா கிட்டு போட்டிருக்கு. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டும் பண்ணியிருக்கிறோம். சிஎன்ஜி என்டாஸ்மெண்ட்டும் பண்ணியிருக்கு. திருப்பூர் வண்டி தான், TN 42, owner மட்டும் தான் செகண்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கோட் பண்ணுறேங்க. 3,50,000 ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிளுங்க. இதுக்கு வந்து நம்ம BANK LOAN உம் பண்ணி கொடுத்துடலாங்க. Hyundai i10 மாடலுங்க, 1.2 கப்பா இன்ஜின் வந்துடும். 2011 செகண்ட் ஓனர் வேரியண்ட்டில் இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. டென்ட்டு கிராச் எதுவுமே இருக்காது. பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா இதில் 18 கிடைக்கிற வண்டிங்க. வண்டி தெளிவாக இருக்கும்.
ஸ்பெசிஃபிகேஷன் என்ன இருக்குங்க?
இது இன்டீரியர் பார்த்துக்கிட்டிங்கன்னா சீட் கவரு, ஃபுல் மேட்டு எல்லாமே போட்டிருக்கோம். வண்டி தெளிவாக இருக்கும். இன்பில்ட் செட்டு எல்லாமே வண்டியிலே வர்றதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. வண்டி சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,70,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். Renault kwidங்க 2016 மாடலு, செகண்ட் ஓனர் வேரியண்ட்டில் இருக்குது. வெறும் 58,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது 1000 cc வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குது. 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. இல்லை AC, power steering, power window, remote lock எல்லாமே வண்டியிலே வந்துடுதுங்க. பாடி லைன் பார்த்தா டென்ட்டு கிராச் எதுவுமே இருக்காது. வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கோட் பண்ணுதுங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். இது நம்ம பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க. வோல்க்ஸ்வேகன்லாம் போலாங்க. 2011 மாடலு, செகண்ட் ஓனர் வேரியண்ட்டில் இருக்குது. சென்னை நம்பர் தான். வண்டி தெளிவாக இருக்கும். இதில் 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. டீசல் வேரியண்ட் இருக்குது. பாடி லைனு, டென்ட்டு கிராச் எல்லாமே தெளிவாக இருக்கும். டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் வந்து 20 கிடைக்கிற வண்டிங்க. இன்டீரியர் பார்த்தா சீட் கவரு எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச்பேக்கான வண்டி. Volkswagen Polo 2011 second owner வேரியண்ட்டில் இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,75,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Honda Amazeங்க 2020 மாடலு, செகண்ட் ஓனர் வேரியண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 lakh kilometre ஓடிக்கு. Diesel variant, top end model. இதில் புஷ் பட்டனு, அலாய் வீலு, 2 ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும்.
டீசலுக்கு எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும்?
டீசலில் வந்து மைலேஜ் 24 கிடைக்கிற வண்டிங்க இது. கலர் பார்த்தா பிளாக்காக தெரியும், ஆனால் எலிபெண்ட் கிரே மாடலு,
ஓனர் ஓனர் எத்தனைங்க?
செகண்ட் ஓனருங்க. AC, power steering, dual air பேக்கெல்லாம் வந்துடும். இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். டீசல் வண்டிங்க. ஓனர் பார்த்தா செகண்ட் ஓனர். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 24 கிடைக்கிற வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 7,75,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Etios GD மாடலுங்க. 2012 15 மாடலு, செகண்ட் ஓனருங்க. டீசல் வேரியண்ட்டு. வாங்க வண்டி பார்க்கலாம். இதில் 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. பாடி லைன் தெளிவாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 24 கிடைக்கிற வண்டிங்க. TN 33 Erode number. வண்டி தெளிவாக இருக்கும். இதோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவரு எல்லாமே புதுசு போட்டிருக்கு. இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். ஃபுல் மேட், கட் மேட் எல்லாமே போட்டிருக்குது. AC, power steering, power window, remote lock எல்லாமே வந்துடும் இந்த வண்டிக்கு. டீசல் வேரியண்ட் வண்டிங்க. மைலேஜ் வந்து 24 கிடைக்கிற வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 5,75,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நம்ம இந்த வண்டிக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Etios வந்து பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. 2011 சிங்கிள் ஓனருங்க. வெறும் கிலோமீட்டர் 80,000 ஓடுனதுங்க. வாங்க வண்டி பார்க்கலாங்க.
Toyota Etiosல பெட்ரோலுங்க. வண்டி ஃபேன்சி நம்பரு 9090, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சென்னை நம்பர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி தெளிவாக இருக்குங்க. AC, power steering, power window வந்துடும். பியூர் பெட்ரோல்லே இருக்குது. Toyota Etiosங்க 2011 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பெட்ரோல் வேரியண்ட்லேயே இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 85 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிளுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundaiல வந்து i10ங்க, 2010 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. கோயம்புத்தூர் நம்பரு, சிங்கிள் ஓனருங்க. வாங்க வண்டி பார்க்கலாங்க. 1.2 கப்பா இன்ஜின் வந்துடும். டென்ட்டு கிராச் எதுவுமே இருக்காது. சிங்கிள் ஓனர் வண்டி, கோயம்புத்தூர் நம்பருங்க. 2010ங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான், கோயம்புத்தூர் நம்பரு. வண்டியில் வர சீட் கவர் எல்லாமே வந்துடும். இன்பில்ட் செட்டு எல்லாமே இருக்குது. Hyundaiல i10ங்க, 1.2 கப்பா இன்ஜின் வந்துடும். மாடல் பார்த்தா 2010, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. AC, power steering, power window எல்லாமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,70,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. Hyundaiல i10ங்க, 2014 செகண்ட் ஓனர் வேரியண்ட்டில் இருக்குதுங்க. கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 58,000 தான் ஓடி இருக்குது. வாங்க வண்டி பார்க்கலாம். இதில் 4 டயருமே நம்ம புதுசு போட்டிருக்கோம். டென்ட்டு கிராச் எதுவுமே இல்லை. வண்டி தெளிவாக இருக்கும். 1.2 கப்பா இன்ஜின் வந்துடும். இந்த வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா 7170ங்க, ஃபேன்சி நம்பருங்க. மாடல் பார்த்தா 2014 செகண்ட் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 58,000 தான் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தா நம்ம 3 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லேட்டில் என்ஜாய் மாடலுங்க. 7 சீட்டர் வந்துருங்க. TN 56 Perundurai number, single owner வண்டிங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லேக் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 தான் கேட்குறோம். வாங்க வண்டி பார்க்கலாம்.
அவர் செல்லு ஃபோன் எடுக்கலையா?
செவர்லேட்டில் என்ஜாய்ங்க, 2015 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, TN 56 Perundurai நம்பருங்க. இதோட டீசல் மைலேஜ் பார்த்தா 20 கிடைக்கிற வண்டிங்க. 7 சீட்டர் வண்டிங்க. 7 சீட்டர் வண்டி இல்லைங்க, எர்டிகா கேரன்ஸ் வண்டி. ஷோரூமில் போய் 15 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கிற வண்டி எடுக்கிறதுக்கு பதிலாக நம்மகிட்ட வந்து 7 சீட்டில் வந்து 3,90,000 ரூபாய்க்கு வண்டி இருக்குதுங்க. நம்மகிட்ட வாங்க வண்டி எடுக்கலாம். Maruti Eecoங்க, 2023 மாடலு. கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 11,000 தான் ஓடி இருக்குதுங்க. டியூல் ஏர் பேக் எல்லாமே வந்துடும். புது வண்டி, ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே நம்ம வண்டி வச்சுருக்குறோங்க. 5 சீட்டில் வந்து 7 சீட்டராக பண்ணியிருக்குது. கேரியர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். மாருதி ஈகோவில் வந்து 7 சீட்டர் வண்டிங்க. டியூல் ஏர் பேக்கு, ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச் பேக்கான வண்டி.
2023 மாடலுங்க. 11ஆவது மாதத்து வண்டி. வண்டி தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி ஷோரூமில் புது வண்டி எடுத்திங்கன்னா 7,50,000 ரூபா வருதுங்க. நம்மகிட்ட வந்து 2023 மாடலு செகண்ட் ஓனர் வேரியன்ட் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 17,000 தான் ஓடி இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணி தரலாங்க. BANK LOAN நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. Maruti Swiftங்க, ZXi model, 2020 model, owner மட்டும் தான் 2, பியூர் பெட்ரோல்லையே இருக்குது. ஆட்டோமேட்டிக் கீருங்க. வாங்க பார்க்கலாங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டியிலே இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். டியூவல் ஏர் பேக்கு, ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச் பேக்கான வண்டி, ஆட்டோமேட்டிக் கீருங்க. லேடிஸ் ஓட்டுறதுக்கு வண்டி நல்லா இருக்குங்க. Maruti Swiftங்க, 2020 மாடலு, செகண்ட் ஓனருங்க. ஆட்டோமேட்டிக் கீர்லேயே இருக்குதுங்க. லோ கிலோமீட்டர் ஓடுனது 29,000 தான் ஓடி இருக்குங்க. இது ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11 லட்ச ரூபா வருதுங்க. நம்மகிட்ட வந்து 6,20,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிளுங்க. நம்ம BANK LOAN பண்ணி தரலாங்க. Maruti Swiftங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு, 2016 மாடலு, செகண்ட் ஓனருங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி தெளிவாக இருக்கும். வாங்க வண்டி பார்க்கலாம். இதில் நம்ம 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. பாடி லைன் தெளிவாக இருக்கும். டென்ட் கிராச் எதுவுமே இருக்காது. கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 1 lakh kilometre தான் ஓடி இருக்குது. கோயம்புத்தூர் வண்டிங்க. சீட் கவரு, இன்டீரியர் பார்த்தா சூப்பராக இருக்கும். AC, power steering, power window வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குங்க. Maruti Swiftங்க, 2016 மாடலு, செகண்ட் ஓனருங்க. கோயம்புத்தூர் நம்பரு, பியூர் பெட்ரோலியாக இருக்குது. VXi ஆப்ஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 4,90,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நம்ம BANK LOAN இந்த வண்டிக்கு பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Renault dusterங்க, 2013 மாடலுங்க. கோயம்புத்தூர் நம்பரு, டீசல் வேரியண்ட்டில் இருக்குது. 110 BHP வந்துடும். ஓனர் மட்டும் தான் 3, மற்றபடி வண்டி தெளிவாக இருக்கும். இதோட கிலோமீட்டர் பார்த்தா 1,20,000 தான் ஓடி இருக்குது. கலர்ஸ் பார்த்தா ஜாவா பிரவுன், வண்டி தெளிவாக இருக்குங்க. இல்லை சீட் கவர் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும்.
AC power steering வந்துருமா?
AC, power steering, dual air bag எல்லாம் வந்துடும். டாப் அண்ட் வேரியண்ட்டு, அலாய்ஸ் எல்லாமே வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டஸ்டர், Renault dusterங்க, 2013 மாடலு, ஓனர் மட்டும் தான் 3, கோயம்புத்தூர் வண்டிங்க.
டீசலு.
டீசல் வேரியண்ட்டில் இருக்குது. 110 BHP வந்துடும். டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 4,20,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிளுங்க. இந்த வண்டிக்கு நம்ம BANK LOAN பண்ணி தரலாம்.